ஓம் குருவே போற்றி. யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற உயிர்மை இணையத்தை மகத்தான தத்துவமாக கொண்டு வாழ்ந்து வருகின்ற உலகெங்கும் பரவி வாழும் நம் தமிழ் சொந்தங்களுக்கும், தமிழை அறிந்து போற்றி வாழ்ந்து வருகின்ற நமது சகோதர சகோதரிகளுக்கும் அடியன் சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த குரு பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு மே மாதம் 11ஆம் தேதி மதியம் 1:24 ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த நிகழ்வின் மூலம் 12 ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையிலே நன்மையான காரியங்கள் நடக்க இருக்கிறது என்பதை நீங்கள் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகின்றீர்கள். அதனால் கவனமாக தொடர்ந்து நமது ராசி பலன் வழங்கும் நமது Jothidaboomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கவனித்து வருகின்றவர்கள் கண்டிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டும். அதே நேரத்தில் புதியவர்களாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்களது வீடியோக்கள் உங்களுக்கு மிகுந்த ஒரு நன்மதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும், ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எந்தெந்த நேரம் கெட்ட நேரமோ அந்த நேரங்களிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக நாங்கள் கூறுகின்ற அறிவுரையின்படி நடந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்பொழுது இந்த குருவினுடைய பெயர்ச்சியின் மூலியமாக 12 ராசிக்கும் நல்ல ஒரு திருமண யோகங்கள் இளம் வயதைச் சேர்ந்த ஆண் பெண்களுக்கு, அதே போல கல்வியிலே நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு, வயது முதிர்ந்த பெற்றோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்காக, உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்காக என்ற வகையிலும் நன்மை செய்யக்கூடியதாக இருக்கக்கூடிய பற்றியெல்லாம் நாம் தெரிய போகின்றோம். குரு என்பது ஒரு சாதாரண கிரகம் அல்ல. நவ கிரகங்களிலே மிகுந்த பரிசுத்தமான ஒரு மஞ்சள் நிறத்தை உடைய உங்கள் மீது ஒரு அபரிமிதமான பக்தி ஒளியை ஒரு தெளிக்கக்கூடிய அருமையான ஒரு கிரகம் குரு பகவான். எந்த வழியிலும் நீங்கள் தவறான வழியில் சென்று வந்தாலும் அந்த குருவை போற்றி வணங்கி வருகின்ற பொழுது நேர்மையாளராக, சமூகத்திலே மதிக்கப்படக்கூடியவராக, உயர்ந்த நிலையிலே உன்னதமான நிலையில் உங்களை உயரத்தில் வைக்கக்கூடியவராக அந்த குரு உங்களை மாற்றி விடுவார். அதே போல குருவினுடைய அருள் பெற்றவர்கள் எல்லாம் நிச்சயமாக மக்களின் பேரன்போடு இருப்பார்கள். மக்கள் மீதும் அதிக பேரன்பை வைத்திருப்பார்கள். சுயநலத்தை அவர்கள் கொஞ்சம் கூட வைத்திருக்க மாட்டார்கள். தன்னிடத்தில் இருக்கின்ற பொருள்களை பிறருக்கு கொடுத்து அவர்களுக்கு பசியாய் ஆற்றி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து நல்ல பெயரோடு வாழ்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற கிரகம் குரு. அந்த குருவிற்கு நாம் குரு பெயர்ச்சி நாளன்று சிவாலயங்களுக்கு சென்று கண்டிப்பாக அங்கு நடக்கின்ற அந்த குருவிற்கு செய்கின்ற பணிவிடைகள் எல்லாம் நீங்கள் காண வேண்டும். அங்கே அவருக்கு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் செய்யப்படும். மந்திரங்கள் ஓதி அவரை போற்றுவார்கள். குருமார்கள் அங்கே நிறைய பேர் நின்று உங்களுக்கு அந்த தெய்வ வழிபாட்டை செய்து கொண்டிருப்பார்கள். அங்கே நின்று அதை கண்டுகளித்து அந்த குருமார்களுக்கும் நீங்கள் மரியாதை செய்து அந்த குரு பெயர்ச்சி நிகழ்வினை மனதில் கொண்டு இந்த ஓராண்டுகளை நீங்கள் கடத்தினால் நிச்சயமாக பல விஷயங்களிலிருந்து நீங்கள் மீண்டு வரலாம். கெட்ட நேரங்களிலே ஏதேனும் ஆபத்து வருமே ஆனால் அந்த குருவை நீங்கள் மனதில் நினைத்து போற்றி வணங்கினாலே போதும், அது உங்களை விட்டு அகன்று சென்றுவிடும். நீங்கள் எவ்வளவு கடன் பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு மன கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவு குடும்ப துயரத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி நாளிலே நீங்கள் சிவாலயத்திற்கு சென்று குருவினுடைய அந்த குரு பெயர்ச்சி நேரத்திலே நடக்கின்ற அந்த ஒரு நிகழ்வினை நீங்கள் கண்டு கண்டிப்பாக நீங்கள் தெய்வத்தை வழிபாடு செய்தால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். அந்த குரு பெயர்ச்சி நாளன்று சிறு வயதிலிருந்து உங்களுக்கு பாடம் புகட்டிய ஆசான்களை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக கண்டிப்பாக அந்த ஆசான்களுடைய வாழ்விலே நல்ல ஒரு ஒளியை ஏற்றித்தர வேண்டும் என்று நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்படி அந்த ஆசான்களுக்கு நீங்கள் செய்கின்ற நன்றி கடன் என்பது நேரடியாக அந்த குருவிற்கே செய்கின்ற ஒரு காணிக்கையாக அது மாறும். அதனால் நீங்கள் தவறாமல் உங்களது குருமார்களை நீங்கள் எந்த கல்வியை கற்றிருந்தாலும் தொழிலை கற்றிருந்தாலும் அந்த தொழிலை கற்றுக் கொடுத்த ஒரு குருமார் கண்டிப்பாக இருப்பார். அவரை நீங்கள் போற்ற வேண்டும். அதே போல எனக்கு இந்த சோதிட கலையை கற்றுத்தந்த ஆசியாவினுடைய மிக பிரபலமான சோதிடர் ஸ்ரீமத் ஜெயவீர தேவா என்ற அந்த குருவிற்கு நான் கண்டிப்பாக நமஸ்காரங்கள் செய்கின்றேன். அவருக்கு எத்தனையோ சீடர்கள் நாடு முழுவதும் இருந்தாலும் அவருக்கு நேரடி சீடராக அவர் இல்லத்திலேயே இருந்து அவரது உடைமைகளை, அவரது பஞ்சாங்கங்களை இன்று வரை பயன்படுத்தி வருகின்ற ஒரே நபராக நான் இருந்து வருகின்றேன். அதனால் அவருக்கு நான் வணக்கங்களையும் போற்றியும் செலுத்தி இப்பொழுது நாம் நவகிரகங்களினுடைய இந்த கோச்சாரத்தின் அடிப்படையிலும் அதே போல குரு எந்தெந்த ராசிக்கு அருள்பாலித்து பார்வைகளை செலுத்துகின்றார் என்ற வகையிலும் இப்பொழுது நாம் ராசி பலன்களை காண இருக்கின்றோம். ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த வகையிலே நன்மைகளை என்பதை காணலாம்.
தனுசு ராசி சேர்ந்த நம் உறவுகளுக்கு இப்பொழுது குரு பெயர்ச்சியின் மூலியமாக கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நாம் காணப்போகின்றோம். குறிப்பாக இந்த தனுசு ராசிக்குத்தான் இப்பொழுது அதிகமான நன்மை கிடைக்கப் போகின்றது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசி வீட்டிற்கு 7ஆம் வீட்டிலே சென்று அமர்ந்திருக்கின்றார். அங்கிருந்து நேரடி பார்வையாக உங்கள் ராசியை பார்க்க இருக்கின்றார். குரு பகவான் உங்கள் லக்னத்திற்கும் ராசிக்கும் உரியவராக விளங்குகின்றார். அதே நேரத்தில் 4ஆம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்குகின்றார். ஒரு தாய் வீட்டிற்குரிய கிரகம், தாய் மண்ணிற்குரிய கிரகம், சொத்துக்களை வாங்க வேண்டிய ஒரு கிரகம், வண்டி வாகனங்களை வாங்கி உங்களை மகிழ்விக்க வேண்டிய ஒரு கிரகம், சொந்த வீட்டிலே குடியேறி நீங்கள் அந்த வீட்டிலே இல்லற துணையோடு மகிழ்ச்சியோடு வாழ வைக்கக்கூடிய ஒரு கிரகம் குரு பகவான். இதுவரை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே சென்று அமர்ந்து விரயஸ்தானத்தை பார்த்து பல வகையிலே உங்களுக்கு மனதிலே கஷ்டத்தை கொடுத்து வந்தார். பல வகையிலே உங்களுக்கு நன்மையற்ற விஷயங்களிலே உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்தி வந்தார். குறிப்பாக அவர் உங்களை அந்த வழியிலே நடத்த மாட்டார். ஆனால் நீங்களே சென்று அதை நடத்தி விடுவீர்கள். காரணம், குரு மிகப்பெரிய சுப கிரகம். அவர் யாரையும் பாவக்குழியிலோ நஷ்டத்திலோ விழ வைக்க மாட்டார், காப்பாற்றத்தான் பார்ப்பார். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சுபகிரகமே சில நேரங்களில் தடுமாறக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதாவது குரு வக்கரகதி அடைகின்ற காலங்களெல்லாம் இந்த தனுசு ராசிக்காரர்கள் பிரச்சனைகள் வந்தே தீரும். அப்படி குரு 6ஆம் இடத்தில் அமர்ந்து விரயஸ்தானத்தை பார்த்தாலும் பல சுப விரயங்களை கொடுத்தாலும் வக்கரமடைந்த காலங்களிலே நீங்கள் தேவையில்லாமல் வீண் கடனை வாங்கி பெரிய சுமையாக்கி அதன் மூலியமாக வீண் விரயங்களை நீ சந்தித்து அதுவே பெரிய மன உளைச்சலையிலும் வியாதியையும் தந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அவையெல்லாம் இப்பொழுது தீரக்கூடிய வகையிலே எல்லா பிரச்சனையும் தீர்த்து நீங்கள் மீண்டும் சமுதாயத்திலே நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு வரக்கூடிய வாய்ப்பு தருபவராக குரு பகவான் இப்பொழுது வந்து அமர்ந்து விட்டார். நேரடியாக உங்கள் ராசியை பார்க்கின்றார். பல எதிர்ப்புகளை கடந்து வந்த நீங்கள் இப்பொழுது எந்த எதிர்ப்பும் இல்லாமல் எதிரிகள் உங்களை கண்டாலே விலகி செல்லக்கூடிய ஒரு நிலையிலே நீங்கள் மாறியிருக்கின்றீர்கள். அது ஒரு உன்னதமான விஷயம். உங்கள் ராசி வீடு இருண்டு கிடந்தது, இப்பொழுது வெளிச்சத்தோடு மிகுந்த பலத்தோடு இப்பொழுது இருக்கின்றது. அதுதான் உங்களது மனதிலும் இருக்கும். மனதிலே இருந்த சந்தேகங்கள், கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் எல்லாற்றுக்கும் முடிவு கட்டி இப்பொழுது நீங்கள் தெளிவான சிந்தனையோடு பெரிய மனிதனுடைய ஆதரவோடு சமுதாயத்திலே முன்னேறுவதற்கு வழிகாட்டக்கூடிய நல்ல துணையோடு நண்பர்களோடு நீங்கள் இப்பொழுது வலம் வரப்போகின்றீர்கள். புதிய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். திருமணமாகாமல் இருக்கின்ற திருமண வயதை சார்ந்த ஒரு ஆண் பெண்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. கணவன் மனைவி பிரிந்திருந்து மனக்கஷ்டங்களை அனுபவித்து வந்தால் பிரிந்த உறவுகள் ஒன்று கூடுவதற்கான வாய்ப்பு இந்த தனுசு ராசிக்காரர்கள் இருக்கின்றது. குறிப்பாக கடந்த காலம் என்பது நிச்சயமாக கணவன் மனைவிக்குள்ளே ஒரு விரிசல்களை ஏற்படுத்தி இருக்கும். அவை இப்பொழுது தீர்ந்து நல்ல நிலையிலே நீங்கள் குடும்பத்தோடு சந்தோஷத்தோடு வாழ்வதற்கான வாய்ப்பு இப்பொழுது கிடைத்திருக்கின்றது. அதே வேளையிலே உங்களது பிள்ளைகளை பொறுத்தவரை இதுவரை உங்களுக்கு நல்ல ஒரு உதவிகரமாக இருந்து வந்தார்கள். இதையும் அப்படித்தான் இருப்பார்கள். சனி பகவான் ஆட்சி பலம் அடைந்து உங்களுக்கு 9ஆம் இடத்தை பார்த்து வந்தார். ராகுவும் அங்கே பார்த்து வந்தார். அதனால் உங்களுக்கு 9ஆம் வீடு என்பது குலதெய்வத்தினுடைய வீடு. அந்த குலதெய்வ வழிபாடையே உங்களால் செய்ய முடியாமல் நீங்கள் இருந்து வந்தீர்கள். இப்பொழுது குலதெய்வ வழிபாடை செய்வதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. பயன்படுத்த வேண்டும். கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டில் கையெடுக்க வேண்டும். அதே போல உங்கள் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்திலே ஏதேனும் ஒரு வகையிலே பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம், அல்லது தந்தையினுடைய சொத்துக்களுக்கு பிரச்சனை வந்திருக்கலாம், அல்லது தந்தையினுடைய கௌரவத்திற்கு இழுக்குகள் ஏற்பட்டிருக்கலாம், தந்தையார் தேவையில்லாத ஒரு வழியிலே சென்று ஒரு அவப்பெயரை தேடியிருக்கலாம். அது குடும்பத்திற்கும் உங்களுக்கும் ஒரு மனதிலே ஆறாத வடுவாக நீங்கள் மாறியிருக்கலாம். ஆனால் இப்பொழுது அந்த நிலை மாறுகின்றது. அந்த நிலை வந்ததற்கான காரணம் சனி பகவானும் ராகுவும் உங்கள் ராசிக்கு 9ஆம் வீடை பார்த்ததால் வந்த வினை. நல்லவர் கூட கெட்டு போய் விடுவார்கள், நல்லவர்கள் கூட பாதிக்கப்பட்டு விடுவார்கள். இவர்களுக்கா இந்த சோதனை வந்தது, இந்த மகானுக்கா இந்த ஒரு நிலை என்ற ஒரு அவப்பெயரை எல்லாம் நீங்கள் துடைத்தெறியக்கூடிய வாய்ப்பை இந்த சனியும் ராகுவும் தரப்போகின்றார்கள். காரணம், அவர்கள் இப்பொழுது குருவினுடைய நட்சத்திர காலில் அமர்ந்து குருவால் பார்க்கப்பட்டு தூய்மைப்படுத்தப்படுகிறார்கள். எந்த விதமான ஒரு தீய எண்ணம் கொண்டவரையும் நல்ல ஒரு மந்திர சக்தி படைத்த ஒரு நல்ல வார்த்தைகளை சொல்லி அவர்களை நல்ல வழிக்கு கொண்டு வந்து விட்டால் கண்டிப்பாக அவர்கள் மீண்டும் அந்த கெட்ட வழிக்கு செல்ல மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு அந்த சனியும் ராகுவும் தள்ளப்பட்டு இப்பொழுது வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பார்வை இப்பொழுது 9ஆம் இடத்திற்கு கிடைப்பதால் அவர்களே செய்த அந்த தவறுகளை அவர்களே சரி செய்து மீண்டும் அவர்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல ஒரு தரமான ஒரு முன்னேற்றம் தருவதற்கான வாய்ப்பை அவர்களே தருகின்றார்கள். அதற்கு காரணம் குருவினுடைய அனுகிரக பார்வை, குருவினுடைய வெளிச்சம் அந்த சனியின் ராகு மீதும் படுவதால் கிடைக்கின்றது. அதனால் உங்கள் 9ஆம் இடம் தூய்மைப்படுகின்றது. குலதெய்வம் உங்களுக்கு இப்பொழுது வழிகாட்டி எப்பொழுது நம் பிள்ளை வருவான் என்று காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் நீங்கள் சென்று வழிபட வேண்டும். குறிப்பாக பெண்கள் நீங்கள் தெய்வ வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். சாமியை கும்பிட்டு என்ன பலன் கிடைத்தது என்று நீங்கள் மனதிற்குள்ளே பல வகையிலே நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் நீங்கள் விடிவு காலம் பிறந்துவிட்டது. இனிமேல் தெய்வம்தான் உங்களுக்கு துணை என்ற நிலை வந்துவிட்டது.
உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு வரன் கிடைக்கும், திருமண யோகம் கிடைக்கப் போகின்றது, தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கப் போகின்றது, தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கப் போகின்றது. தாயாருடைய அரவணைப்பிலே நீங்கள் நல்ல உணவை உண்டு மகிழப் போகின்றீர்கள். தாயாருடைய அரவணைப்பிலே நீங்கள் மிகுந்த செல்வாக்கும் செழிப்பும் பெறப் போகின்றீர்கள். இப்படி அருமையான விஷயங்கள் எல்லாம் இந்த தனுசு ராசிக்காரர்கள் இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. மனதில் என்னென்ன ஆசைகள் இருக்கின்றதோ, உங்களுக்கு லட்சியம் இருக்கின்றதோ, எதை நோக்கி உங்கள் பயணம் இருக்கின்றதோ, அவற்றிற்கு அனைத்திற்குமே ஒரு நல்ல வழிகாட்டி உங்களுக்கு வரப்போகின்றார். அதை நிறைவேற்றி தருவதற்கு உங்கள் தெய்வத்துணை உங்களுக்கு இப்பொழுது பக்கபலமாக இருக்கின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுதான் இப்பொழுது இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தந்திருக்கின்ற ஒரு அற்புதமான விஷயங்கள். நீங்கள் தடைபட்டு அடிபட்டு மிதிபட்டு சோர்வடைந்து எங்கும் செல்ல முடியாத நிலையிலே காணப்பட்டு வந்தவர்களுக்கெல்லாம் இப்பொழுது நல்ல ஒரு வழி கிடைத்திருக்கின்றது, பாதை கிடைத்திருக்கின்றது. முன்னேறுவதற்கான எல்லா ஒரு கதவும் திறந்து வைக்கப்பட்டு விட்டது. புதிதாக தொழில் செய்ய வேண்டுமா? தாராளமாக செய்து கொள்ளுங்கள். புதிதாக நிலங்கள் வாங்க வேண்டுமா? தாராளமாக வாங்கிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இப்பொழுது வீண் விரயங்கள் எல்லாம் இப்பொழுது கிடையாது, எல்லாமே சுப விரயங்களாக மாறுகின்றது. உங்களுக்கு உங்களது கம்பெனியிலே உங்களது நிறுவனங்களிலே வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் கூட உங்களை மதிக்காமல் இருந்தார்களா? இனிமேல் மதிப்பார்கள். எந்த விதத்திலும் உங்களுக்கு எதிரியாக பாதகமாக இனிமேல் இருக்க மாட்டார்கள். அதனால் வருகின்ற காலம் என்பது உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதாக இருப்பதால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்கள் கல்வியிலே மிகச்சிறந்த அளவிலே ஒரு முன்னேற்றத்தை அடைவார்கள். பிள்ளைகள் மூலியமாக பெற்றோர்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதையும் கிடைக்கப் போகின்றது. வளர்ந்த பிள்ளைகள், சம்பாதிக்கின்ற பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கப் போகின்றது. அந்த பிள்ளைகள் சம்பாதிக்கின்ற பணம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப் போகின்றது. அதே போல இந்த தனுசு ராசியை சேர்ந்த உறவுகளுக்கு இளம் தங்கை தம்பிகள் இருந்தால், அவர்களும் தீய வழியிலே சென்று வந்தால் அவர்கள் இனிமேல் திருந்தி நல்ல நிலையிலே மாறப்போகின்றார்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே நல்லது நடக்காமல் தடைபட்டு கிடந்தால் அனைத்தும் கிடைத்து இனிமேல் அவர்கள் வாழ்க்கையிலே நல்ல மேன்மையை அடையப் போகின்றார்கள். அவர்களும் உங்களுக்கு லாபத்தை அள்ளி தந்து நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியவர்களாக மாறப்போகின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு அரிய நிகழ்வுகள் எல்லாம் இனிமேல் நீங்கள் காணப்போகின்றீர்கள். சந்தோஷத்தோடு இந்த வாழ்க்கையை நீங்கள் அனுபவியுங்கள். வருகின்ற நவம்பர் மாதம் 18ஆம் தேதி வரை உங்களுக்கு நல்ல காலம் இருக்கின்றது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் நவம்பர் மாதம் 18ஆம் தேதி உங்கள் ராசிநாதன் குரு பகவான் வக்ரம் அடைகின்றார். வக்ரம் அடைந்து உங்கள் ராசியை பார்க்கின்றார், லாபஸ்தானத்தை பார்க்கின்றார். அதனால் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு, தெய்வத்தினுடைய ஒத்துழைப்பு கிடைக்க வாய்ப்பில்லை. நீங்கள் செல்லுகின்ற இடங்களிலே ஏதேனும் ஒரு அவமதிப்பை நீங்கள் தேடிக்கொள்ளலாம்.
உங்களுடைய புத்தி குறைவினால் நல்ல விஷயங்களை விடுத்து கெட்ட விஷயங்களுக்குள்ளே உங்கள் கவனத்தை நீங்கள் கொண்டு செல்லலாம். உங்கள் இல்லற துணையோடு நீங்கள் கருத்து வேற்றுமைகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளிலே நீங்கள் தள்ளப்படக்கூடிய வாய்ப்பு வரும் நவம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் 2026 மார்ச் மாதம் 17ஆம் தேதி வரை கண்டிப்பாக இருக்கும். இந்த நேரங்களிலே மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். காரணம், பாவ கிரகங்களுடைய சக்தி மிகுந்துவிடும். சுபகிரகம் குரு பலம் இழக்கின்ற பொழுது பாவகங்களுடைய சக்தி அதிகமாகிவிடும். அது உங்களுக்கு 9ஆம் இடத்தை முழுமையாக பார்த்து கொண்டிருக்கின்றது. தந்தையாருக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனைகளையோ இழப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சொத்துக்கள் வைத்திருந்தால் சொத்திலே பிரச்சனையை கொடுத்துவிடும் தந்தையாருக்கு, அல்லது தந்தையின் மூலியமாக நீ கிடைக்கின்ற வருமானங்கள் நின்று போகும். குலத்தொழில் செய்து வந்தால் உங்களுக்கு அதிலே பிரச்சனைகள் எழும். கூட்டு குடும்பமாக இருந்தால் அங்கே பிரச்சனையிலிருந்து விலகி செல்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இப்படி பல வகையிலே உங்களுக்கு தொந்தரவுகள் வந்துவிடும். அதனால் இவற்றையெல்லாம் சமாளிப்பதற்கு நீங்கள் இந்த கொடுக்கின்ற யோசனைகளை மனதில் மட்டும் வைத்துக் கொண்டால் போதும். நீங்கள் அவசரப்படாமல், அவசர கதியிலே இருக்காமல் யோசித்து முடிவெடுத்தால் வருகின்ற காலங்களை பொன்னாக மாற்றுவதற்கு உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியம் வந்துவிடும். அதனால் தெய்வமே துணை இல்லாமல் போனாலும் உங்களது முழு சக்தி உங்களுக்கு உதவியாக இருந்து உங்களை வழிநடத்தி அந்த குறிப்பிட்ட காலங்களிலே நல்ல நிலையிலே குடும்பத்தை நீங்கள் கொண்டு சென்று விடுவீர்கள். அதனால் பயன் கிடைக்கும். இப்பொழுது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மேற்கூறிய விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்ற இந்த தனுசு ராசியை சேர்ந்த திருமணமாகி இருக்கின்ற அந்த உறவுகளுக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைக்கப் போகின்றது. புத்திர தோஷம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த குரு பெயர்ச்சிக்கு முன்பு வரை ராகுவினுடைய பார்வை பெண்களுக்கு புத்திரஸ்தானத்தில் விழுவதால் கரு தங்குவதும் விலகுவதுமாக நீங்கள் பல தடவை நீங்கள் அனுபவித்திருப்பீர்கள். அதனால் இனிமேல் அப்படி இருக்காது. உங்களுக்கு கரு தங்கும், குழந்தை உருவாகும். நிச்சயமாக நீங்கள் நல்ல நிலையிலே பிள்ளையை பெற்றெடுத்து மகிழப் போகின்றீர்கள். அதனால் புத்திரதோஷம் விலகி, சர்பதோஷம் விலகி, சனிதோஷம் விலகி உங்களது இல்லம் சிறப்புமிக்கதாக விளங்கப் போகின்றது. இந்த குரு பெயர்ச்சி அன்று நீங்கள் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் சிவ ஆலயங்களுக்கு சென்று அந்த குருவிற்கு நடத்தப்படுகின்ற அந்த அபிஷேகங்கள், ஆராதனைகளை நீங்கள் கண்டுகளிக்க வேண்டும். அந்த நிச்சயமாக அங்கு இருக்கின்ற குருமார்கள் மந்திரங்களை ஓதி குருவிற்கு அந்த படைப்புகள் எல்லாம் படைத்து அங்கே மகிழ்வார்கள். அதை நீ கண்டுகளிக்க வேண்டும். உங்களால் இயன்ற உதவியை அந்த குருமார்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் தான் குருமார்களாக வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஜாதக ரீதியாக அதிகமாக ஆசிரியர்களும் அதிகமாக நீதிமான்களும் அதிகமாக கோவில்களை அர்ச்சகர்களாக இருக்கக்கூடியவர்களாக விளங்கக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அதே நேரத்திலே ஏதேனும் பாவகிரகத்தினுடைய சாரத்தை பெற்று பிறந்தவர்களாக இருந்தால் மாந்திரிக சாஸ்திரங்களிலே அதிக சக்தி படைத்தவர்களாகவும் அந்த ஏதேனும் ஒரு வகையிலே சிவனடியார்களாகவோ அல்லது பெருமாளுடைய அடியார்களாக இருந்து தொண்டு செய்பவர்களாகவும் இருக்கக்கூடியவர்களாக தனுசு ராசிக்காரர்கள் இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையை பெற்ற நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ராசிநாதன் குரு பெயர்ச்சி என்று பயிற்சியாகின்ற பொழுது கண்டிப்பாக சிவாலயங்களில் செல்ல வேண்டும். அதே போல குரு பெயர்ச்சி முடிந்தாலும் நீங்கள் நான் சொன்ன அந்த காலகட்டங்களிலும் சரி, ஆண்டு முழுவதும் நீங்கள் வாரத்திலே வியாழக்கிழமை அன்று நீங்கள் குரு ஹோரையிலே நீங்கள் குருவை நமஸ்காரம் செய்து போற்றி வந்தால் கண்டிப்பாக நன்மை நடக்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.